மலையாள நடிகர்களுக்கெல்லாம் தொகுதி எம்எல்ஏவுமான முகேஷை பற்றி, அவர் செய்த கொடுமைகளை பற்றியும் அவரின் முன்னாள் மனைவி saritha பரபரப்பு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இதை குறித்து சமீபத்தில் அவர் அளித்த பேட்டியில், இதையெல்லாம் வெளியே சொல்ல நான் வெட்கப்படுகிறேன். முகேஷ் பல பெண்களுடன் தொடர்பு வைத்திருந்தார். சினிமாவில் பெண்களை கொடுமைப்படுத்தும் காட்சிகளை பார்த்திருக்கிறேன். ஆனால் நிஜத்தில் அப்படி எனக்கு நடக்கும் என கனவில் கூட நினைக்கவில்லை. முகேஷால் நான் அனுபவித்த கொடுமைகளை குறித்து மீடியாவில் நான் இதுவரை சொன்னதும் இல்லை. முதல் முறையாக சொல்கிறேன். ஒரு முறை ஓணம் பண்டிகை வந்தது. முகேஷ் என்னுடன் சண்டை போட்டு என் வயிற்றிலேயே எட்டி உதைத்தார். அப்பொழுது நான் கர்ப்பமாக இருந்தேன். அப்பொழுது வலியால் நான் கீழே விழுந்து கதறி அழுதேன். இரவில் குடித்துவிட்டு வீட்டுக்கு வந்த பொழுது ஏன் லேட்டா வந்தீங்க என்று கேட்டேன். அதற்கு என் தலைமுடியை பிடித்து தரையில் தள்ளிவிட்டு அடித்தார். அதன் பின்னர் அவர் கொடுமையை தாங்க முடியாமல் வீட்டை விட்டு வெளியேறினேன். பின்னர் ஒரு நாள் முகேஷின் தந்தை என்னை பார்க்க வீட்டிற்கு வந்திருந்தாங்க. அவர் என் கையை பிடித்து முகேஷின் நடவடிக்கை சரியில்லை என கூறி அழுததோடு அவரை பற்றி யாரிடமும் வெளியே சொல்ல வேண்டாம் என சத்தியம் வாங்கிவிட்டார். இதனால் அவர் உயிருடன் இருந்தவரை அதை வெளியில் சொல்லவில்லை என saritha கூறியிருக்கிறாங்க அந்த பேட்டியில.